வணக்கங்க. என்னுடைய பேர் அறிவழகன் சோழன். நான் வந்து நம்முடைய கருப்பு கர்ணா ராகவா லாரன்ஸ் மாஸ்டருடைய இணை இயக்குனர். நான் வந்து நம்முடைய மாஸ்டர் கூட காஞ்சனா 2, காஞ்சனா 3, மொட்டசபா கெட்டசபா, துர்கா போன்ற படங்களை இணை இயக்குனராக பணியாற்றினேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் வந்து உடல் ஊனமுற்றவர்களுக்கு 13 ஸ்கூட்டர் வந்து இலவசமாக வழங்கினார் தன்னுடைய சொந்த பணத்துல இருந்து. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து மிரண்டு போயிட்டாங்க, அந்த அளவுக்கு பத்திச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாரையுமே யோசிக்காத ஒரு விஷயம், இதுவரையில் எவ்வளவோ சினிமா நாயகர்கள் வந்து பல விதமான உதவி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு புதுவிதமான உதவி இந்த மக்களுக்கு, விளிம்பில மக்களுக்கு செய்யணும்னு, அதுவும் விவசாயிகளுக்கு செய்யணும்னு சொல்லி யோசிச்சு யாருமே சிந்திக்காத ஒரு விஷயத்தை வித்தியாசமாக யோசிச்சு மாஸ்டர் வந்து செஞ்சிருக்காரு. அதுதான் மாற்றம்ங்கிற ஒரு சேவை அமைப்பை தொடங்கி, அந்த அமைப்புங்கிறத விட ஒரு சேவை குழு, அதுல வந்து மாற்றத்தில் எல்லாருமே இணையலாம்னு சொல்லியிருக்கிறாரு. போதும் என்ற மனம் இருக்கிற யார் வேணுமானாலும் அதில் இணைந்து தங்களுக்கு போதுங்கிற அளவுக்கு மேல இருக்கிற காசை வந்து அவங்க கொடுக்கலாம். அதை பார்த்தீங்கன்னா மாஸ்டர் தூக்கி வளர்த்த பிள்ளைங்களே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேலைக்கு போறாங்க, படிக்கிறாங்க, படிச்சுக்கிட்டே வேலை பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் தாங்க சம்பாதிக்கிற பணத்துல இருந்து 15% 20% வந்து இந்த அடுத்த கீழ்நிலை மக்களுக்காக யாருக்கு உதவி தேவைப்படுதோ அவங்களை செய்யறாங்க. இந்த மாதிரி மனசு எப்படி வரும்? அவன் வளர்த்த வளர்ப்பு தான். ஒவ்வொரு குழந்தையும் வந்து நல்ல குழந்தையாகவும் தீய குழந்தையா வளர்றது வந்து பெற்றவர் வளர்ப்பிலம்பாங்க. இப்ப 65 குழந்தைகளை மாஸ்டர் வளர்த்துருக்காங்க. அந்த குழந்தைகள்லாம் அப்பா வந்து ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் தான் அப்படி வளர்த்துருக்காரு. எல்லாருமே வந்து சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த சேவை அமைப்புல இந்த மாற்றத்தில் எல்லாருமே இணைஞ்சு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னும் வந்து அலை அலையா சேர போறாங்க. அதுல நாம எல்லாருமே சேரணும். இந்த டிராக்டருங்கிற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா இப்ப வந்து 10 டிராக்டர், ஒரு டிராக்டருடைய விலை வந்து பாத்தீங்கன்னா கலப்பையோட சேர்த்து வந்து 10 லட்ச ரூபா வருது. 10 டிராக்டரும் 1 கோடி ரூபா ஆகுது. ஏற்கனவே மாசம் வந்து கஜா புயலுக்கு 1 கோடி கொடுத்திருக்காரு, கேரள வெள்ளத்துக்கு 1 கோடி கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி வந்து கோடிக்கணக்கான ரூபாய் மக்களுக்காக அள்ளி கொடுத்திருக்காரு. ஆனந்த விகடன் மூலமா அரசை விரும்பணும் ஆல்ரெடி வந்து 1 கோடி வந்து கொடுத்திருக்காரு. அதுல 10 இளைஞர்கள், 100 இளைஞர்கள் வந்து ஆளுக்கு 1 லட்சம் வந்து சேவை செஞ்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி வித்தியாசமா இப்ப அடுத்து என்ன செய்யலாம் அவர் யோசிச்சார். ஏற்கனவே கரை மாடு கொடுத்தாச்சு, ஏற்கனவே கொடுத்து புதுசா என்ன செய்யலாம் யோசிச்சு செஞ்சதுதான் இந்த டிராக்டர் கொடுக்குற ஒரு விஷயம். இதுல தன்னுடைய மன்றத்தை சார்ந்த ஒரு பொதுநலமாக சேவை செய்யக்கூடிய ஒரு இளைஞனை தேர்ந்தெடுத்து, அது விவசாய குடும்பத்தை இளைஞன், நல்ல இளைஞனை தேர்ந்தெடுத்து மாவட்டத்துக்கு ஒருத்தருக்கு இப்போதைக்கு டிராக்டர் கொடுக்குறாரு. 10 டிராக்டர் கொடுத்துட்டாரு. இந்த டிராக்டர் வந்து அந்த பையன் தன்னுடைய குடும்ப நலத்துக்கு ஓட்டுனது போக அதே கிராமத்தில் இருக்கக்கூடிய மற்ற ஏழை விவசாயிகளுக்கு 1 ஏக்கர் வச்சிருப்பாங்க, 2 ஏக்கர் வச்சிருப்பாங்க. அந்த டிராக்டர் வச்சிருக்க பார்த்தீங்கன்னா மேல்தட்டு வர்க்கம் பணக்காரங்களா இருப்பாங்க. இந்த 1 ஏக்கர் 2 ஏக்கர் வச்சிருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், சாதாரண மக்களுக்கு அந்த டிராக்டர் அந்த சமயத்துக்கு, அதான் சமயம்னா ஆடி பட்டம் தேடி விதைக்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பட்டத்துல வந்து அந்த டிராக்டர் உழவோட்ட கிடைக்காது. இப்போ ஏர் மாடு எல்லாம் கலப்பி வச்சு யாரும் வந்து ஓட்டுற இல்லை. ஏன்னா மாடுகள் வளர்க்கறது பெரிய பட்ஜெட் ஆகி போச்சு. மாட்டுக்கான தீவனங்கள் இல்லை, எல்லாமே வந்து பணம் சம்பந்தப்பட்ட பயிர்களாக போயிடுச்சு. மக்காச்சோளம், பருத்தி, மிளகாய், இந்த மாதிரி கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி விவசாயிகள் மாறிக்கிட்டு வராங்க, விஞ்ஞானத்தை முன்னேறிட்டு வராங்க. அது நல்ல விஷயம்தான். ஆனால் அந்த டிராக்டர் கிடைக்காம எத்தனை விவசாயிகள் வந்து கஷ்டப்பட்டு உழவு இருக்காங்க. அப்புறம் லேட்டாக தான் வந்து விதை வைக்க வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் தான் குடும்பத்தை ஓட்டுனது போக அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏழை பணக்காரன், நான் வந்து தாழ்த்தப்பட்ட உயர்ந்த சாதி, இனம், சாதி, மொழி தாண்டி இது செய்யக்கூடிய ஒரு விஷயம், ஒரு முற்போக்கான ஒரு விஷயம் இந்த திட்டத்தில் இருக்கு. அது வந்து விளிம்பிலான மக்களுக்கு போய் சேரணுங்கிறதான் சொல்லியிருக்காரு. தன் நிலத்துக்கு ஓட்டுனது போக மற்றவங்க ஓட்டுன்னு சொல்லியிருக்காரு. அதை மன்றத்து மூலமா அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கண்காணிப்பாங்க. மாசம் ஒரு வாட்டி வந்து எத்தனை பேர் உழவு ஓட்டுனாங்க அந்த பையன் ரிப்போர்ட் அனுப்பணும். இந்த அளவுக்கு ஒரு ஒரு சட்டத்திட்டத்தோட தான் அதை வந்து கட்டுப்பாட்டோட கொடுத்துருக்காங்க. அதுல வந்து அடுத்தவங்கள்ட்ட வந்து காசு வாங்கக்கூடாது, அந்த டீசல் போட்டு ஓட்டிக்கணும், அவ்வளவுதான். ஸோ இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு வரசாதம் விவசாயிகளுக்கு. எத்தனை விவசாயிகள் வந்து பேங்க்ல வந்து டிராக்டர் வாங்குறதுக்கு கடன் வாங்கிட்டு கட்ட முடியாம தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் யோசிச்சு பார்த்து தான் மாஸ்டர் வந்து இந்த மாதிரி இந்த பெரும் பணக்காரர்கள் டிராக்டர் வாங்கிக்க முடியும், சிறு குறு விவசாயிகளுக்கு என்ன செய்யறதுன்னு யோசிச்சு தான் அவர் வந்து இந்த மாதிரி டிராக்டர் வழங்குறாரு. 10 டிராக்டர் இப்போ 10 மாவட்டத்தில் கொடுத்துருக்காரு. இன்னும் அடுத்த மற்ற மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்து தருவார். அவரோட இணைஞ்சு பெரும் பணக்காரர்கள், பணம் வைத்திருக்கிற செல்வந்தர்கள் இந்த மாற்றம் அமைப்பில் இணைஞ்சு இந்த சேவைகளை செய்யலாம். இப்படி ஒவ்வொரு நாளும் தான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்திலிருந்து ஏழை மக்களுக்காக, விளிம்புநிலை மக்களுக்காக நல்லது செய்ய நினைக்கிற நம்முடைய கருப்பு கருணா ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் வந்து நல்லது செஞ்சிருந்த மாஸ்டர் தொடர்ந்து இந்த மாதிரி மாபெரும் வெற்றி படங்கள் கொடுக்கணும், நிறைய அவர் சம்பாதிக்கணும், நிறைய இந்த மாதிரி ஏழை மக்களுக்கு செய்யணும், விளிம்புநிலை மக்களுக்கு செய்யணும். அதனால் அவர் வந்து அவருடைய உடல் ஆரோக்கியம், தேக ஆரோக்கியம், நீண்ட ஆயுளோடு மன மகிழ்ச்சியோடு அவர் நல்லபடியாக வாழணும்னு சொல்லி அந்த ராகவேந்திர சாமியை, அவர் நம்புகிற ராகவேந்திர சாமியை நாம கும்பிட்ற எல்லா சாமிகளையும் சேர்த்து வேண்டிப்போம். நம்முடைய ராகவா லாரன்ஸ் மாஸ்டருடைய இந்த மாற்றம் அமைப்பில் நாம் அனைவரும் இணைவோம். மாற்றம்.